அஸ்ஸலாமு அலைக்கும் ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait மற்றும் சவுதி அரேபியாவுக்கு அடித்த ஜாக்பாட் இனி அடுத்த லெவலுக்கு நகரப்போகும் இரு நாடுகள். மிக முக்கியமான மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து விசிட் விசா மற்றும் ஃபேமிலி விசிட் விசாவில் kuwait உள்ளவர்களுக்கான மிக முக்கிய தகவலை வெளியிட்ட உள்துறை அமைச்சகம், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து kuwait டிரைவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்த த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட். பல வெளிநாட்டவர்களின் டிரைவிங் லைசன்ஸ் ரத்து செய்யப்படுகிறது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait மற்றும் சவுதி அரேபியா ஆகிய இரு நாடுகள் பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்து நாடுகள். குவைத்தின் ஹேரான்லேருந்து ஒரு மணி நேரத்தில் சவுதி பார்டரை அடைந்து விடலாம். அதுபோல் குவைத்துடைய இன்னொரு பார்டரில் ஈராக் நாடு உள்ளது. சவுதி அரேபியா மற்றும் ஈராக் ஆகிய இரு நாடுகள் மட்டுமே குவைத்துடைய எல்லையை பகிர்ந்துள்ள நாடுகள். அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல்படி kuwait மற்றும் சவுதி அரேபியாவின் பார்டரில் புதிய எண்ணெய் கிணறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக குவைத்துடைய எண்ணெய் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதாவது வடக்கு வஃப்ரா பகுதியில் உள்ள வாரா புர்கான் என்னும் புதிய எண்ணெய் கிணறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய ஆயில் ஃபீல்டிலிருந்து தினமும் ஐநூறு பீப்பாய்க்கு மேல் கச்சா எண்ணெய் எடுக்க முடியும் என குவைத்துடைய எண்ணெய் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த புதிய எண்ணெய் கிணறு மூலம் kuwait மற்றும் சவுதி அரேபியாவிற்கு அதிக அளவில் லாபம் கிடைக்கும். அரபு நாடுகளில் பார்த்தீங்கன்னா kuwait நாடு தான் சென்டரில் உள்ள நாடு, அதுவும் பள்ளத்தில் இருக்கும் நாடு. இதன் காரணமாக தான் குவைத்தில் அதிகப்படியான கச்சா எண்ணெய் கிடைத்து வருவது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்தில் டிரைவிங் லைசன்ஸ் வைத்திருப்பவர்கள் தங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் கரண்ட்ல இருக்கா அல்லது கேன்சல் செய்யப்பட்டுள்ளதா என்பதை அறிய kuwait மொபைல் ஐடி அல்லது சஹல் அப்ளிகேஷன் மூலமாக செக் செய்து கொள்ளுமாறு த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் அறிவுறுத்தியுள்ளது. ஏனென்றால் குவைத்தின் பொது போக்குவரத்துறையின் மேஜர் ஜெனரல் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பல வெளிநாட்டவரின் டிரைவிங் லைசன்ஸை the general traffic department cancel செய்து வருகிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால் வெளிநாட்டவர்களின் விசா எக்ஸ்பைரி ஆகிவிடுவது அல்லது அவர்கள் வேறு விசாவுக்கு மாறிவிடுவது. இது போன்ற காரணத்தினால்தான் பல வெளிநாட்டவர்களுடைய டிரைவிங் லைசன்ஸை the general traffic department cancel செய்து வருகிறது. அதனால் குவைத்தில் டிரைவிங் லைசன்ஸ் வைத்திருப்பவர்கள் தங்களது டிரைவிங் லைசன்ஸ் ஸ்டேட்டஸை சஹல் அப்ளிகேஷன் மூலமாகவோ அல்லது kuwait மொபைல் ஐடி மூலமாகவோ செக் செய்வது அவசியம் என த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் கேட்டுக்கொண்டுள்ளது. எக்ஸ்பைர்டு ஆன டிரைவிங் லைசன்ஸ் வைத்துக்கொண்டு யாராவது வாகனம் ஓட்டி பிடிபட்டால் அவர்கள் டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் வாகனம் ஓட்டியதாக கருதப்பட்டு தண்டனை வழங்கப்படும் என குவைத்தின் பொது போக்குவரத்து துறை எச்சரித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் ஃபேமிலி விசாவில் உள்ளவர்கள் kuwait சட்டத்தை முழுமையாக பின்பற்றி நடக்க வேண்டும் என குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார்கள். குடும்ப விசாவில் உள்ளவர்கள் மற்றும் அவர்களுக்கு விசா கொடுத்த ஸ்பான்சர்கள் சட்டத்தை மீறினால் அபராதம் மற்றும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என துணை பிரதமர் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். குவைத்தை பொறுத்த வரைக்குங்க ஒரு வெளிநாட்டவர் ஃபேமிலி விசாவை எடுக்க விரும்பினால் அவரது சேலரி பார்த்தீங்கன்னா எட்நூறு கேடிக்கு மேல் இருக்க வேண்டும். அப்போதான் தனது மனைவி மற்றும் குழந்தைகளை குவைத்திற்கு அழைத்து வர முடியும். அதுபோல ஒரு வெளிநாட்டவர் விசிட் விசா எடுப்பதாக இருந்தால் அவருடைய சேலரி நானூறு kuwait தினாருக்கு மேல் இருக்க வேண்டும். விசிட் விசாவில் kuwait வருபவர்கள் ஒரு மாதம் வரை தான் குவைத்தில் தங்க முடியும். விசிட் விசாவில் kuwait வருபவர்களுக்கு பிசிசி, மெடிக்கல், விசா ஸ்டாம்பிங் இப்படி ஒன்றுமே தேவை கிடையாது. Up and down flight ticket மட்டும் போட்டுட்டு வந்தால் போதும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஜசீரா ஏர்வேஸ் மற்றும் kuwait Airways மட்டும்தான் அவர்கள் kuwait வர முடியும். அதாவது ஃபேமிலி விசிட் விசாவில் kuwait வருபவர்கள். இதுதாங்க குவைத்தின் சட்டம். அதுபோல் நிறைய வெளிநாட்டவர்கள் தங்களது சம்பளம் எட்நூறு கேடி என சேலரி சர்டிஃபிகேட் ப்ரூஃபை சமர்ப்பித்து ஃபேமிலி விசாவை எடுத்து தங்களது மனைவி மற்றும் குழந்தைகளை குவைத்திற்கு அழைத்து வருகிறார்கள். சில சந்தர்ப்பங்கள் அவங்களுடைய சம்பளம் குறைக்கப்படும் போதோ அல்லது அவருடைய ஒர்க் ஸ்டேட்டஸ் மாறும் போதோ அவர்களால் தங்கள் குடும்பத்தை ஃபேமிலி விசாவில் குவைத்தில் வைக்க முடியாது. இந்த சுச்சுவேஷனில் அவர்கள் தங்களுடைய மனைவி மற்றும் குழந்தைகளை ஊருக்கு திருப்பி அனுப்ப வேண்டும். ஆனால் பலர் வந்து அப்படி செய்வது கிடையாது. குவைத்துடைய குடியிருப்பு சட்டத்தை மீறி இல்லீகலாக தங்களது மனைவி மற்றும் குழந்தைகளை குவைத்தில் தங்க வைக்கிறார்கள். இது போன்றவர்களை தான் துணை பிரதமர் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். இல்லீகலாக ஃபேமிலி விசாவில் இருப்பவர்கள் பிடிபட்டால் மீண்டும் அவர்கள் kuwait வர முடியாதவாறு பிளாக் செய்யப்படுவார்கள். அதுபோல ஸ்பான்சரும் எதிர்காலத்தில் ஃபேமிலி விசாவை எடுக்காதவாறு பிளாக் செய்யப்படுவார் என உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை எழுபத்தெட்டு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதிமூணாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நூற்றி பதினெட்டு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பத்தாயிரம் ரூபாய்க்கு ஜிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் எண்பத்தி ஒரு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait எட்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை ஐம்பத்தெட்டு kuwait தினாருக்கு ஆகாசா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait ஒன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் நாற்பத்தாறு kuwait தினாருக்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait அறுபத்தி ஏழு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி மூணு தினார் இரநூத்தி எண்பத்தி ஏழு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பது தினார் ஐநூற்றி இருபத்தி நாலு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.